அரைகுறையான ஒரு அரசியலை செய்கிறார் விஜய் அப்படிங்கிறது தான் உண்மை. ஜெயராஜ்ன்றாரு, ஜெபராஜ்ன்றாரு, அது பேரும் ஒன்றும் புரியல. இந்த வழக்கு ஏன் சிபிஐக்கு மாத்துனீங்க? அப்போ நீங்கள் ஜெயராஜ் பெனிக்ஸ் வழக்கை வந்து சிபிஐக்கு மாத்துறதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிங்கன்னாப்புல. அப்போ எதிர்ப்பு தெரிவிக்கல, இவங்க தான் போராட்டம் பண்ணி அதை சிபிஐக்கு மாற்றினாங்க.
ம்.
சிஎம் சார் நீங்கள் வந்து படத்தில் பஞ்ச் டைலாக் மாதிரியே சொல்கிறாரு அவர். பார்க்குறப்ப எனக்கு ஏதோ படத்தினுடைய அடுத்த படம் சென்னாயின் படத்தினுடைய ஏதோ கிளிப்பிங் கிளிம்ஸ் விட்டுருக்காங்கன்னு பார்த்தா அது மாதிரி தான் இருந்துச்சு. ஒரு 27 பேர் இது வரைக்கும் இறந்துருக்கிறாங்கன்னா அவங்க சம்மந்தப்பட்ட ஆட்கள் வந்து டிஸ்மிஸ் பண்ணப்பட்டிருக்கு. வழக்கு நீதிமன்றத்தில் இருக்குது, அது கோர்ட்டில் இருக்குது. அது முடிஞ்சு என்ன நீதி, யாராருக்கு என்ன தண்டனை கிடைக்குமா கிடைக்கும். இந்த வழக்கும் சிபிஐக்கு மாற்றப்பட்டிருக்கு. நீதிமன்றம் டைரக்ஷனில் தான் இந்த வழக்கு போயிட்டு இருக்கு. அத்தனை பேருக்கு மேலே கொலை வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. அந்த காவலர்கள் ஜெயிலில் அடைக்கப்பட்டிருக்கிறாங்க.
ம்.
அந்த சம்மந்தப்பட்ட குடும்பத்துக்கு வேலை கொடுத்துருக்குறாங்க, இடம் கொடுத்துருக்குறாங்க. இவ்வளோ பிரச்சனையும் போய்கிட்டு இருக்கு. இதற்கு பேர் அவருக்கு என்ன வேணும்? எல்லாருக்கும் சாரி கேளுங்கன்னு கேட்குறப்ப அதையும் கேட்கணுமே. நீங்கள் எல்லா அந்த 27 பேருக்கும் டெய்லி ஃபோன் பண்ணி சாரி கேளுங்கன்றாப்புல.
ம்.
அனிதாவினுடைய மரணத்துக்கு போனாரு, ஜல்லிக்கட்டுக்கெல்லாம் போனாரு. ஜல்லிக்கட்டுக்கு ஊரே தான் போச்சு. இதெல்லாம் வந்து அரசியல் குவாலிஃபிகேஷனா?
ம்.
அரசியல் கட்சி நடத்துறதுக்கு, அரசியல்வாதியா இருக்கிறதுக்கு 250 கோடி விட்டுட்டு வந்தேன். அனிதாவினுடைய மரணத்துக்கு போயிட்டு வந்தாரு, ஜல்லிக்கட்டுக்கு ஆதரவு தெரிவிச்சார். இதெல்லாம் அரசியல்வாதி ஆகிறது குவாலிஃபிகேஷன் யாரு இவங்க சொன்னா?
இல்ல வேற என்ன குவாலிஃபிகேஷன் இருக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்க?
தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய கல்வி நிறுவனமான ஜேபிஆர் கல்வி குழுமத்தினுடைய குடும்பத்துக்கு பட்டு வேஷ்டி பட்டு சட்டையோட பூங்கத்தோட போறார். தான் துறையை சார்ந்த ஒரு சாமானிய நடிகனுடைய ஆசையை கூட நிறைவேற்ற முடியாதவர் தமிழ்நாட்டு மக்களினுடைய எண்ணங்களை புரிந்து அவர் எப்படி நடந்துக்குவார்?
முதல்வர் ஜெயக்குமார்லாம் கூட போனாங்கன்னு நினைக்கிறேன். கிங்காங் கூட போனாங்க.
அரசியல்வாதிகள் போனாங்க, அது வேற. தான் துறையை இன்னைக்கு வரைக்கும் நீங்க நடிகர் தான். ஜனநாயகன் படம் ரிலீஸ் ஆகி அது அடுத்த கட்ட நடவடிக்கை முடிகிற வரைக்கும் நீங்க நடிகர் தான்.
ம்.
இத்தனை வருஷம் விஜயை அடையாளப்படுத்தியது சினிமா தான். அந்த சினிமாவிலிருந்து ஒரு சாமானிய நடிகன் கேட்கிறார். அந்த ஆசையை கூட நாங்கள் பத்திரிக்கை வைக்கலன்னு சில பேர் முட்டு கொடுப்பாங்க. பத்திரிக்கை வைக்காட்டி நீங்க வாழ்த்து சொல்றது என்ன இருப்பது? உள்ள வந்து அவங்க விட்டுருவாங்களா? அவரை ஒரு முதலமைச்சரை பார்க்கணும், அப்பாயின்மெண்ட் வாங்கணும்.
இல்ல அப்பாயின்ட்மென்ட் எல்லாம் வாங்கி தான் நான் வருவேன்னு சொல்லிட்டு.
இல்லை, அவருடைய அவர் கற்பனை எப்படின்னா, நீங்கள் எல்லாரையும் அப்படியே கொட்டு மலையில் ஒரு பாட்டு படிச்சுட்டு கையை மடக்கி விட்டுக்கிட்டு அப்படியே இந்த சர்க்கார் படத்தில் வர மாதிரி எல்லாத்தையும் செக்ரட்டரி கூட்டு வந்துருவார் மொத்தமாக அப்படிங்கிற மாதிரி பேசுறாரு.
ம். ம்.
முதலமைச்சர் சந்திக்கிறா இருந்தால் அதுக்கு நிறைய ப்ரோட்டோகால் இருக்குது, அப்பாயின்மெண்ட் வாங்கணும், சந்தி கொண்டு வந்து காமிங்க. இல்லை நீங்கள் முதல்ல நீங்கள் வந்து பேசுங்க. நீங்கள் உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் கொடுக்க மாட்டேன்றாங்களா? நீங்கள் கேட்டு கொடுக்கலையா உங்களுக்கு?
இல்ல அதுக்கும் நான் தயார்ன்னு சொல்லிட்டு போன செயற்குழுலே சொல்லிட்டாரு.
ஏன் தயாரு வாங்கன்றேன்.
ம்.
நாளை காலை செக்ரட்டரியில் போய் நீங்கள் வார்னிங்கே வேணான்றேன், நேரடியாக வாங்கன்றேன்.
அதுக்கு ஒரு வார்னிங்கா குடுக்குறாரு. இது ஒரு வார்னிங்கா. ஆ.
Best properties and management, contact 7667008999.
வள்ளுவம் வலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் பத்திரிகையாளர் சுபேர் அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம், நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கீங்களா சார்? நேற்று தினத்தில் தவெகவுடைய ஆர்ப்பாட்டம், பெரிய அளவில் கூட்டம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. சாரி வேண்டாம், நீதி தான் வேண்டும்னு சொல்லிட்டு விஜயனுடைய முழக்கம் எப்படி பார்க்குறீங்க?
பெரிய அளவுலாம் இல்லை, 5000 பேர் கூட்டிருக்காங்க. பெரிய அளவு கூட்டம் ஸ்தம்பிச்சு போச்சு, கண் செவந்துச்சு, கால் நடுங்குச்சுன்னு இவங்க போட்டு தமிழ்லைனை போட்டு ஓட்டிட்டு இருக்காங்க. அவ்வளோதான் கூட்டம் இல்லை, 5000 பேர் வந்திருக்காங்க.
ம்.
வந்த பாதி பேர் அந்த பேரிகார்டை உடச்சி விட்டு போயிருக்காங்க. இதுதான் நடந்திருக்கு. அதுக்கும் கூட இன்றைக்கி வந்து அவங்க தரப்புலேருந்து நஷ்டஈடுலாம் கொடுக்குறோன்னு ஒத்துக்கிட்டாங்க போல், சொல்லிட்டாங்க.
சொல்லிட்டாங்க. ம்.
இதுதான் நேற்று நடந்து முடிந்த அந்த ஒரு கலவரத்துக்கு. அந்த வந்த கும்பலுக்கு யாரும் என்ன போராட்டம்னு கூட தெரியாது.
ம்.
எதுக்காக போராட்டம் பண்ணுறாரு? தளபதியை பார்க்க வந்திருக்கிறோம், ஒரு ரீல்ஸ் எடுத்துருவோம், எப்படியாவது தூரமாக ஒரு ஃபோட்டோ எடுத்து போட்டுருவோம் தான்.
சரி.
எதுக்காக வந்திருக்கிறோம்? லாக்அப் டெத்னால அவங்களுக்கு பாவம் ஒன்றும் புரியாது.
ம்.
அவங்க அதெல்லாம் வந்து ஏதாவது சர்க்கார் அடுத்த படத்தை அப்டேட் ஏதாவது சொல்லுவார்னு நினச்சி வந்துருப்பாங்க போல பாவம்.
ஓ!
அதனால் அதுதான் நேற்று நடந்த விஷயம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்தாலே தெரியும்.
சரி.
இதில் என்ன இப்போ பரிதாபத்திற்கும் என்ன பண்ணால் புஸ்ஸி ஆனந்த் தான். இவங்களை வச்சு கட்டி மேய்க்கிறாரே, அதுக்கு பெரிய அவருக்கு பல அவார்டுகளே அவர் கண்டிப்பாக கொடுக்கணும்.
ம். ம்.
கத்திக்கிட்டே இருக்காப்புல, மேலே இருந்து இறங்காதீங்க, கீழே இருந்து இறங்காதீங்க. இந்த ஸ்கூல் பசங்களை டூர் கூட்டு போவாங்க. அவங்க படுறப்ப அந்த பிடி மாஸ்டர் படுற பாடு இருக்கு, எனக்கு பார்க்குறப்ப புஸ்ஸி ஆனந்த் பிடி மாஸ்டர் மாதிரி தான் இருந்தாப்புல.
<laughs> ம்.
அதான் இந்த கத்தி முடிச்சு அது மாதிரி இருக்கார். இவர் பார்த்தீங்கன்னா ஒரு 3 நிமிஷம் மட்டும் பேசியிருக்காப்புல.
ம்.
முத்தாய்ப்பாய் 3 நிமிஷம் அப்படின்னு தம்ப்லைன் போட்டு அவங்க தம்பிகள்லாம் ஓட்டிகிட்டு இருக்காங்க போல். இதுதான் நேற்று நடந்து முடிந்தது. அரைகுறையான ஒரு அரசியலை செய்கிறார் விஜய் அப்படிங்கிறது தான் உண்மை. என்னென்னா, இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் 28 பேருங்கிறாரு, 31 பேருங்கிறாரு, ஆதவர்ஜுனா 31 பேருங்கிறாரு, இவர் 28 பேருங்கிறாரு.
ம்.
இவங்க 2 பேத்துக்குள்ளேயே எத்தனை பேர் நடந்திருக்குன்னு ஒன்றும் புரியல.
சரி.
ஜெயராஜ்ன்றாரு, ஜெபராஜ்ன்றாரு, அது பேரும் ஒன்றும் புரியல.
ம்.
இந்த வழக்கு ஏன் சிபிஐக்கு மாற்றினீங்க? அப்போ நீங்கள் ஜெயராஜ் பெனிக்ஸ் வழக்கை வந்து சிபிஐக்கு மாற்றுறதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிங்கன்னாப்புல. அப்போ எதிர்ப்பு தெரிவிக்கல, இவங்க தான் போராட்டம் பண்ணி அதை சிபிஐக்கு மாற்றினாங்க.
ம். ம்.
இப்படி எதுவுமே அடிப்படை தெரியாமல் இந்த ஒரு எல்லாரும் செய்யக்கூடிய இந்த புன அரசியலை செய்யக்கூடிய வேலையை விஜயும் செய்ய ஆரம்பிச்சிருக்கிறாருங்கிறது தான் உண்மையிலேயே வருத்தமான விஷயம். நான் மாற்று அரசியல், புதிய அரசியல் அப்படி இப்படிலாம் சொல்லிட்டு வந்தார். கடைசியில் 10ஓட 11 போய் இவரும் அந்த பிணத்தை வைத்து அரசியல் செய்யக்கூடிய வேலையை செய்திருக்கிறாருங்கிறத நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது.
சார், ஆனா ஆதவ் அர்ஜுனாவும் விஜயும் பேசின அந்த வார்த்தைகள் வந்து பெரும் பேசுபொருளை ஏற்படுத்தியிருக்கு. நேற்று தினத்துல எல்லா ஊடகங்களும் விவாதம் அதுதான். அந்த பேச்சை நீங்க எப்படி பார்க்குறீங்க?
அதை வரைஞ்சினாலும் பேச்சு விவாதமானது ஒரு பக்கம், ட்ரோலானதை நீங்கள் பேச மாட்டேங்கிறீங்களே.
ம்.
சோசியல் மீடியா பூரா வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க 2 பேரும். கொஞ்ச நேரத்துலேயே ஆரம்பிச்சாங்க போட்டு மாறி மாறி வந்து விஜயினுடைய பேச்சு.
ம்.
விஜய் எங்கே பேசினார்? 3 நிமிஷம் தான் பேசினார்.
ம்.
சிஎம் சார் நீங்கள் வந்து படத்தில் பஞ்ச் டைலாக் மாதிரியே சொல்கிறாரு அவர். பார்க்குறப்ப எனக்கு ஏதோ படத்தினுடைய அடுத்த படம் சென்னாயின் படத்தினுடைய ஏதோ கிளிப்பிங் கிளிம்ஸ் விட்டுருக்காங்கன்னு பார்த்தா அது மாதிரி தான் இருந்துச்சு.
ம்.
சிஎம் சார் சாரி கேளுங்க சார். சாரி கேட்குறது ஒரு பெரிய விஷயமா? அவங்களுக்கு நீதி கேட்கணும்னு முதல்ல கேட்கணும்.
ம்.
அடிப்படை அந்த புரிதல் கூட.
இல்ல, பதாகையிலே அதுதான் இருந்தது சார். சாரி வேண்டாம், நீதி வேண்டும் அப்படின்னு.
நீதி வேணும்னு கேட்குறாரு.
ஆமா.
சாரி சொன்னாப்புல முடிஞ்சிருமா அது?
ம்.
எல்லாருக்கும் சாரி கேளுங்கன்னு கேட்குறப்ப அதையும் கேட்கணுமே நீங்கள்.
ம்.
எல்லா அந்த 27 பேருக்கும் டெய்லி ஃபோன் பண்ணி சாரி கேளுங்கன்றாப்புல.
<laughs>
ஏன் ஒரு 27 பேர் இது வரைக்கும் இறந்துருக்கிறாங்கன்னா அவங்க சம்மந்தப்பட்ட ஆட்கள் வந்து டிஸ்மிஸ் பண்ணப்பட்டிருக்கு, வழக்கு நீதிமன்றத்தில் இருக்குது, அது கோர்ட்டில் இருக்குது, அது முடிஞ்சு என்ன நீதி யாராக இருக்குது, என்ன தண்டனை கிடைக்குமா கிடைக்கும். இந்த வழக்கும் சிபிஐக்கு மாற்றப்பட்டிருக்கு, நீதிமன்றம் டைரக்ஷனில் தான் இந்த வழக்கு போயிட்டு இருக்குது. அத்தனை பேருக்கு மேலே கொலை வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. அந்த காவலர்கள் ஜெயிலில் அடைக்கப்பட்டிருக்கிறாங்க.
ம்.
அந்த சம்மந்தப்பட்ட குடும்பத்துக்கு வேலை கொடுத்துருக்குறாங்க, இடம் கொடுத்துருக்குறாங்க.
ம்.
இவ்வளோ பிரச்சனையும் போய்கிட்டு இருக்குது. இதற்கு பேர் அவருக்கு என்ன வேணும்? ஏன் எத்தனை ஏன் அனிதாவுடைய வழக்குக்காக இவங்க கேட்டான்னு வச்சுங்க, திரும்ப திரும்ப அதை சொல்லுவாங்க.
சரி. ம்.
அனிதாவினோட வழக்காக எங்கள் அன்னைக்கு அண்ணா வந்து அன்னைக்கு அங்கே போய் அனிதாவினுடைய மறைவுங்கிறது வந்து தமிழ்நாட்டில் உள்ள மனிதாபிமான எல்லாரையுமே ஒதுக்கின ஒரு விஷயம்.
ம். சரி.
அதுக்கு அரசியல் கட்சியாக போய் அங்கே பார்த்து ஆறுதல் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை.
ம்.
மனிதனாக இருந்தாலே போதும். இப்போ தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சராசரி மனிதாபிமானம் உள்ள மனிதர்கள் எல்லாருக்குமே சில பேர் போனாங்க, சில பேர் பார்த்துட்டு வருத்தப்பட்டாங்க.
ம்.
ஏன்னா அப்பாவி ஒரு பெண் வந்து வாழ்க்கையை சிதைச்சிட்டாங்க, கனவை சிதைச்சிட்டாங்கிற எல்லாருக்கும் அந்த வருத்தம். இது அதெல்லாம் வந்து அரசியலுக்கு பயன்படுத்துகிறாங்க பாருங்க. அனிதாவினுடைய மரணத்துக்கு போனார், ஜல்லிக்கட்டுக்கெல்லாம் போனார், ஜல்லிக்கட்டுக்கு ஊரே தான் போச்சு. இதெல்லாம் வந்து அரசியல் குவாலிஃபிகேஷனா?
ம்.
அரசியல் கட்சி நடத்துறதுக்கு, அரசியல்வாதியாக இருக்கிறதுக்கு 250 கோடி விட்டுட்டு வந்தேன், அனிதாவினுடைய மரணத்துக்கு போயிட்டு வந்தார், ஜல்லிக்கட்டுக்கு ஆதரவு தெரிவிச்சார், இதெல்லாம் அரசியல்வாதி ஆகிறது குவாலிஃபிகேஷன் யார் இவங்க சொன்னா?
இல்ல வேற என்ன குவாலிஃபிகேஷன் இருக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்க?
மக்கள் பிரச்சனையை பேசுங்க, ஒன்றிய அரசை பேசுங்க, மாநில அரசை பேசுங்க, கடந்த 40-50 ஆண்டுகால அரசியலை பற்றி பேசுங்க, அரசியலோட குறைநிறைகளை பற்றி பேசுங்க.
ம். ம்.
நீங்கள் வந்து என்ன செய்ய போறேன்னு பேசுறீங்க. ஏதாவது பேசியிருக்கீங்களா இது வரைக்கும்?
ம்.
நீங்கள் அந்த அடுத்த முறையில் 5 வருஷம் ஆட்சியை கொடுத்தா இவங்கள வச்சு எப்படி ஆட்சி நடத்துவீங்க? இவங்க இப்போ வந்த ஆளுகளை அப்புறம் பாதி பேர் யோசிச்சு பாருங்க, மாவட்ட செயலாளர் அமைச்சர்லாம் நீங்கள் ஆனால் என்ன ஆகும்? நேற்று வந்து அந்த 5000 பேரில் மாவட்ட செயலாளர் அமைச்சர் அப்படிலாம் என்ன ஆகும்னு தமிழ்நாடு யோசிச்சு பாருங்க.
ம்.
இவங்களை வச்சு தான் அடுத்து அரசியல் பண்ணணும்னு நினைக்கிறார் விஜய்.
சார், ஆனா எல்லா கூட்டமும் அப்படி இருக்கிறத நம்ம பார்த்துருக்கோம். திமுக கூட்டமும் அப்படி இருக்கிறத பார்த்துருக்கோம். அதிமுக கூட்டமும் அப்படி இருக்கிறத.
ஏன்னா விசிகா லட்சக்கணக்கான பேர் மாநாடு நடந்துச்சுங்க. ஏதாவது சின்ன மாதிரி பாட்டில் உடச்சாங்களா, பேரிக்கடை உடச்சு.
இல்ல அங்கேயுமே வந்து திருமாவளவன் அவர்கள் கம்பி எடுத்துட்டு போவாதன்ற அவருடைய கட்டளைகள்லாம் அங்க இருந்தது.
அன்னைக்கு வந்த கூட்டம் எவ்வளவு?
ம்.
5 லட்சம் கூட்டம் வந்து 5 லட்சம் பேர் கூடியிருக்கிறாங்க. 5000 பேர் உங்களால் மெயின்டைன் பண்ண முடியலையே, அதானே பிரச்சனை.
ம்.
இப்போ இவங்கெல்லாம் அரசியல் வந்து எம்எல்ஏ எம்பி ஆகி அமைச்சராகி எத்தனை பேருக்கான உடைக்க போறாங்கன்னு தெரியல.
சரி. ம். புரியுது சார்.
அப்போ விஜயினுடைய அரசியல் முதல்ல அந்த அவங்க ரசிகராக இருக்காங்க, அது மாற்றுக்கிறது கிடையாது.
ம்.
அவங்க இளைஞர்கள், ரசிகர்கள், அவர்களை முதல்ல அரசியல் படுத்தணும், அரசியல் புரிதல் கொண்டு வரணும், அவர்கள்ட்ட போய் கருத்தியல் ரீதியான சித்தாந்த ரீதியான விஷயத்தை கொண்டு போய் சேர்க்கணும், அவர்களை முறைப்படுத்தணும்.
ம். ம்.
அப்புறம் தேர்தல் களத்துக்கு அவங்கள கொண்டு போகணும், தேர்தல் களத்தில் மக்களை சந்திக்கணும், அப்புறம் மக்கள் ஓட்டு போடணும், அப்புறம் தான் வந்து அவங்க வந்து எம்எல்ஏ ஆகலாம், எம்பி ஆகலாம், அமைச்சர் ஆகலாம், முதலமைச்சர் ஆகலாம்.
ம்.
இவ்வளோ விஷயம் இருக்குது.
ம்.
நம்ம சொல்லி முடிக்கிற நமக்கே மூச்சு வாங்குது.
ம்.
இவ்வளோ நடந்தால் தான் அவர் முதலமைச்சர் ஆக முடியும்.
ம்.
ஒரு 2 மீட்டிங்கில் மட்டும் கலந்துக்கிட்டு நேரடியாக ஸ்ட்ரைட்டாக முதலமைச்சர்லாம் ஆயிட முடியாது.
புரியுது.
அது வந்து நிறைய போக வேண்டிய தூரம் இருக்குது. அந்த போக வேண்டிய தூரம் வரைக்கும் போவாரா, தாக்கு பிடிப்பாரா அப்படிங்கிறதெல்லாம் கேள்விக்குறி தான்.
ம். புரியுது சார். இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லாருமே வந்து விஜய் களத்துக்கு வரலன்னு சொல்லிட்டு விமர்சிச்சுட்டு இருந்தோம். ஆனா களத்துக்கு வந்துட்டாரு. கருப்பு சட்டையோட ஆர்ப்பாட்டத்துக்கு வந்துட்டாரு. அதை எப்படி பார்க்கணும்?
முத நாள் வந்து 2 நாளைக்கு முன்னாடி வந்து அவர் துறையை சார்ந்த நடிகர் கிங்காங்கினுடைய மகள் திருமணம்.
ம். ம்.
நிறையா பேர் போகலைங்கிற ஒரு விமர்சனம் இருந்துச்சு.
ஆமா.
பட் விஜய் அதை பற்றின ஒரு வாழ்த்து செய்தி கூட அனுப்பலை. தான் துறை சார்ந்த ஒரு சாமானிய நடிகனுடைய ஆசை, எல்லாரும் தன்னுடைய மகனுடைய திருமணத்துக்கு வாழ்த்தணும் அப்படின்னு. நீங்கள் வர வேண்டாம், நீங்கள் வந்தால் கூட்டம் சேர்ந்துடும், உங்களுக்கு கூட்டத்தை கண்டா அலர்ஜி, க்ரௌடை அண்டை விடாதீங்கன்னு பார்த்துக்கிறீங்க. குறைந்தபட்சம் அந்த ஒரு சாமானிய நடிகனுடைய ஆசை நிறைவேற்றுவதற்கு ஒரு வாழ்த்து செய்தி ஒரு ட்விட்டர்லையோ ஒரு வீடியோவோ நீங்கள் ஏன் போட முடியல?
ம்.
ஆனால் அதே நாள் அடுத்த நாள் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய கல்வி நிறுவனமான ஜேபிஆர் கல்வி குழுமத்தினுடைய குடும்பத்துக்கு பட்டு வேஷ்டி பட்டு சட்டையோட பூங்கத்தோடு போகிறார்.
ம்.
தான் துறையை சார்ந்த ஒரு சாமானிய நடிகனுடைய ஆசையை கூட நிறைவேற்ற முடியாதவர் தமிழ்நாட்டு மக்களினுடைய எண்ணங்களை புரிந்து அவர் எப்படி நடந்துக்கிறார்?
முதல்வர் ஜெயக்குமார்லாம் கூட போனாங்கன்னு நினைக்கிறேன். கிங்காங்கோட போனாங்க.
அரசியல்வாதிகள் போனாங்க, அது வேற. தான் துறையை இன்னைக்கு வரைக்கும் நீங்கள் நடிகர் தான். ஜனநாயகன் படம் ரிலீஸ் ஆகி அது அடுத்த கட்ட நடவடிக்கை முடிகிற வரைக்கும் நீங்கள் நடிகர் தான்.
ம். ம்.
இத்தனை வருஷம் விஜயை அடையாளப்படுத்தியது சினிமா தான். அந்த சினிமாவிலிருந்து ஒரு சாமானிய நடிகன் கேட்குறாரு.
ம்.
அந்த ஆசையை கூட நாங்கள் பத்திரிக்கை வைக்கலன்னு சில பேர் முட்டு கொடுப்பாங்க. பத்திரிக்கை வைக்காட்டி நீங்கள் வாழ்த்து சொல்கிறது என்ன இருப்பது? இதெல்லாம் கூட செய்யாமல் அப்போ இங்கே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சாமானிய மக்களினோட உணர்வுகளை புரிஞ்சு எப்படி நடப்பீங்க?
புரியுது.
அப்போ இது முழுக்க முழுக்க அரசியலுக்காக இந்த லாக்அப் டெத்து, கஸ்டடியல் டெத்தை தூக்கிட்டு வந்து நாங்களும் வந்து நீதி கேட்குறோம் அப்படின்னு ஒரு வேலையை செஞ்சுருக்கீங்க. தமிழ்நாட்டில் எத்தனையோ பிரச்சனையும் நடந்துகிட்டு இருக்கு. இப்போ 2023 குரோம்பேட்டையை சேர்ந்த ஒரு மாணவர், ஜெகதீஷ்னு ஒரு மாணவர், 2 வருடம் வந்து நீட் தேர்வு எழுதுறாரு.
ம். ம். ம்.
அவருடைய கட் ஆஃப் வந்து கவர்மெண்ட் காலேஜில், கவர்மெண்ட்டுடைய மெடிக்கல் காலேஜில் சேர முடியாத அளவுக்கு கட் ஆஃப் இல்லை.
ம்.
அதனால் அவர் தற்கொலை பண்ணிக்கிறார். அடுத்த நாள் அவங்களோட அப்பா ராமச்சந்திரன் ஒரு பேர், ஒரு ஃபோட்டோகிராஃபராக இருக்கார், அவர் தற்கொலை பண்ணிக்கிறார். அப்பா அம்மா பிரிந்து அந்த பையன் அவங்க அப்பாவுடைய வளர்ப்பில் வளர்றான்.
ம்.
தன்னுடைய மகன் இறந்து போன அதே துக்கம் தாழ முடியாமல் அதே வீட்டில் அடுத்த நாள் அவங்க அப்பா இறந்து போகிறார்.
ம்.
சென்னையில் குரோம்பேட்டையில் 2023 நடந்த சம்பவம் எல்லாருக்கும் தெரியும்.
நடந்தது. ம். ம்.
அதுக்கு விஜய் ஏதாவது வாய் திறந்துருக்கிறாரா?
இல்ல, அப்போ அவர் அரசியல் கட்சி தொடங்கல. அதையும் நம்ம
அரசியல் கட்சி தொடங்க முன்னாடி தானே அனிதா வீட்டுக்கு போனார்.
ம்.
அரசியல் கட்சி தொடங்குறதுக்கு முன்னாடி தானே வந்து நீங்கள் இதுக்கு அரசியல் கட்சி தொடங்கின பிறகு தான் பேசுவாரா? சரி, அரசியல் கட்சி தொடங்கின பிறகு பேசியிருக்கிறாரா? ஐஐடியில் ஒரு சம்பவம் நடந்துச்சு, அதை பற்றி ஏதாவது பேசியிருக்கிறாரா?
ம்.
மத்திய அரசினுடைய கண்ட்ரோலில் இருக்கக்கூடிய ஐஐடியில் ஒரு சம்பவம் சமீபத்தில் நடந்துச்சு.
இப்ப நடந்தது.
அப்போ எங்கே போனீங்க நீங்கள்?
ம்.
அதுக்கு நீங்கள் மன்னிப்பு கேளுங்க சிஎம் சார்னு தடி இதை பிடிச்ச மாதிரி நீதி வேணும் பிஎம் சார்னு கேட்பீங்களா?
ம். ம்.
அப்போது உங்களை பொறுத்த வரைக்கும் திமுக எதிர்ப்புங்கிறது தான் பிரதான நோக்கம்.
இல்ல, பாஜக எதிர்ப்புல விஜய் வந்து இல்லன்னு சொல்றீங்களா?
சுத்தமாக இல்லையே.
ம்.
என்ன கேட்டிருக்கீங்க? அப்போ நீங்கள் போராடி வந்து தமிழ்நாட்டுக்கு வரக்கூடிய 5000 கோடி ரூபா பணத்தை வாங்கி கொடுங்க.
ம்.
நீங்கள் தமிழ் ஒன்றும் கீழடியை வந்து அவங்க வந்து அறிவியல் பூர்வமான ப்ரூஃப் இல்லைன்னு ஏற்றுக்கிற மாட்டேங்கிறாங்க. அதுக்காக போராட்டம் பண்ணுங்க.
ம். ம்.
எங்களுடைய மூதாதை நாகரிகம் இதுதான், வைக்கிற நாகரிகம் இதுதான், மூத்த நாகரிகம் இதுதான், நாங்கள் முன்னோடி நாகரிகம் இதுதான், நாங்கள் தான் மூத்த குடின்னு பேசி ஆர்ப்பாட்டம் பண்ணுங்க.
ம். ம்.
அதுக்கு ஏன் வர மாட்டேங்கிறீங்க? மத்திய அரசை நோக்கி ஒரு பேசுறதே கூடாது. பேசினா எப்படி ஓய்வு பாதுகாப்பு கொடுப்பாங்க? ஆனால் கால இது பண்ணிட்டாங்கன்னா என்ன?
ம். சார், ஆனா அவர் இன்னொரு வார்த்தையும் சொல்லியிருந்தாரு. நாங்க வந்து பாசிச கட்சிகளோடு கூட்டணி இல்ல. அந்த கட்சிக்கு நேரடியாகவோ, மறைமுகமாகவோ ஆதரவும் இல்லன்னு சொல்லிட்டார்ல.
அதான் அவர் கொடுக்கப்பட்ட வேலை.
ம்.
அதான் அவர் கொடுக்கப்பட்ட வேலை. பார்த்தீங்கன்னா அவர் நிறையா பேர் பேசிட்டாங்க, நானும் பேசிட்டேன். விஜயை நிப்பாட்டினதே அந்த ஓட்டுகளை பிரிக்கிறதுக்காக தான்.
ம்.
அந்த குறிப்பிட்ட அது இஸ்லாமிய வாக்குகள், அந்த கிறிஸ்தவ வாக்குகள், தலித் வாக்குகளை குறிவைத்து பாஜகவுக்கு போகாமல் விஜயை வைத்து பிரிக்கக்கூடிய வேலையை செய்கிறாங்க.
ஓகே.
அதனால அவர் தனியாக தான் நிற்பார். அவர் கொடுக்கப்பட்ட வேலை அதுதான்.
புரியுது. ம்.
அவர் அந்த ஏரியாவில் மட்டும்தான் வேலையும் செய்கிறாரு.
ம்.
பெரியாரை கொண்டு வருவார், பக்கத்தில் புர்கா போட்டு ஒரு பொண்ணை நிப்பாட்டி வச்சுக்கிடுவார், நோம்பு கஞ்சி குடிக்க போவார்.
ம்.
அந்த சர்க்கிள்குள்ளே தான் அவர் அரசியலே பண்ணுறாரு.
புரியுது. திமுக வாக்குகளை குறிவைக்கிறார் விஜய்.
அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது.
ம்.
எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். அதனால தான் பிஜேபி பெருசாக விமர்சனம் பண்ணுறது கிடையாது. அப்புறம் முழுக்க முழுக்க நோக்கம் வந்து திமுக தான்.
புரியுது.
ஏன் அதிமுக விமர்சனம் பண்ண மாட்டேங்கிறாங்க?
ம்.
எடப்பாடி பழனிசாமி 4 வருஷம் ஆட்சியில் வந்து தேனாறு பாலால் ஓடிச்சா அங்கே அந்த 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 4 ஆண்டுகள் எதுவும் பிரச்சனை நடக்கலையா?
ம்.
லாக்அப் டெத் நடக்கலையா?
நடந்துச்சு.
துப்பாக்கி சூடு நடக்கலையா? ஏதோ அதை பற்றி நீங்கள் பேசணும். நீங்கள் நியாயமான இருந்தால் ரெண்டு கட்சி விமர்சனம் பண்ணுங்க.
ம். ம்.
அதிமுக விமர்சனம் பண்ணுங்க, திமுக விமர்சனம் பண்ணுங்க. நான் மாற்று அரசியலை கொண்டு வர்றேன், எனக்கு ஓட்டு போடுங்கன்னு கேளுங்க, அதுல நியாயம் இருக்குது.
புரியுது.
நீங்கள் ரெண்டு கட்சியும் விமர்சனம் பண்ணுறது, திமுக மட்டும் விமர்சனம் பண்ணுறது, திமுக விமர்சனம் பண்ணுறது பல கட்சி இருக்கு இங்கே.
ம்.
நீங்கள் எதுக்கு? அதிமுக இருக்குது, பாஜக இருக்குது, பல கட்சிகள் தமிழ்நாட்டில் திமுக எதிரான அரசியல் செய்யக்கூடிய கட்சிகள் இருக்குது.
ம்.
அப்போ நீங்கள் அந்த கட்சியிலே போய் சேர்ந்து போங்கன்றேன். நீங்கள் எதுக்கு தனியாக ஒரு இயக்கம் நடத்திட்டு இருக்கீங்க?
புரியுது. ம்.
உங்களோட நோக்கம் திமுக எதிர்ப்பு தானே, பாஜக சேர்ந்துக்குங்க. அதான் தீவிரமாக திமுக எதிர்க்குது.
புரியுது.
அப்போ எதுக்கு நீங்கள் அது அப்போ நீங்கள் தனியாக நிற்கிறது வந்து திமுக எதிர்ப்பு வாக்குகளை பிரிக்கிறதுக்கா, பாஜக எதிர்ப்பு வாக்குகளை பிரிக்கிறதுக்கு நீங்கள் நிற்க வச்சிருக்காங்க.
ம். புரியுது.
அவ்வளோதான் சிம்பிள் விஜய் அரசியல், அவ்வளோதான். ரொம்ப விஜய் அரசியலுக்கு நீங்கள் பூதக்கண்ணாடி வச்சு போட்டு தேட வேண்டிய அவசியமே இல்லை.
புரியுது.
பக்காவாக தெரியுது விஜய் நிப்பாட்டிருக்காங்க எதுக்காக அப்படின்னு.
ஸ்டாலினை பார்த்து அவர் கேட்ட ஒரு கேள்வி சார், இந்த மாதிரி சிபிஐக்கு நீங்கள் ஏன் வந்து இப்போ போனீங்க? முன்னாடி இருந்த ஆட்சியில் வந்து சிபிஐக்கு போனதுக்கு எதிர்ப்பு தெரிவித்த ஸ்டாலின் இப்போ ஏன் நீங்கள் சிபிஐக்கு போகிறீங்கன்னு சொல்லிட்டு கேட்குறாரு சார்.
அது முழுக்க முழுக்க தவறான ஒரு தகவல்.
தவறாக இருந்தால் ஒரு கட்சியினோட தலைவர் அதை சொல்ல போகிறாங்க.
தவறாக தான் சொல்லியிருக்காரு.
ம்.
அந்த அளவு அடிப்படை அறிவு கூட இல்லாத ஒரு நபர் தான் விஜய்.
ம்.
ஜெயராஜ் பெனிக்ஸ் வழக்குல வந்து நீதிமன்றத்தில் வழக்கு போட்டது வந்து திமுக சிபிஐக்கு மாற்றணும்னு.
ம்.
இது தவறான ஒரு தகவலை பதிவு பண்ணியிருக்கிறாரு. மாற்றணும்னு சிபிஐக்கு மாற்றணும்னு கேட்டது திமுக.
ம்.
இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் இது திமுக வந்து சிபிஐக்கு மாற்றணும்னு நீதிமன்றத்தில் வர்றப்ப நீதிமன்றம் கேட்குறாங்க, இந்த வழக்கை வந்து சிபிஐக்கு மாற்றணும்னு.
ம்.
தமிழ்நாடு அரசு வழக்கறிஞர் வந்து அப்ஜெக்ஷன் பண்ணல, மாற்றுங்கன்ட்டார்.
ம்.
ஏன்னா குற்றம் சாட்டப்பட்டவர் காவல்துறையை சம்பந்தப்பட்டவர்கள். அதே காவல்துறை வந்து ஒரு விசாரிக்கிறப்ப எதிர்கட்சிகள் பார்த்தீங்களா இவங்கள்ட்ட போய் விசாரிச்சு நீதி கிடைக்கும் அப்படின்னு ஒரு கேள்வி வராதா?
ம்.
சிபிஐக்கே வழக்கு மாற்றுங்க, சிபிஐ ஓப்பனாக விசாரணை பண்ணட்டும், யார் பாதிக்கப்பட்டிருக்காங்களோ யார் தவறு செய்திருக்கார்களோ அவங்க தண்டனை கொடுக்கட்டும். இது நீதிமன்றத்தினுடைய கண்காணிப்பில் நடக்கும் விசாரணை.
ம்.
சிபிஐ விசாரணையை வந்து நீதிமன்றத்தில் ஒப்படைக்கணும்.
ம்.
இத்தனை டேரெக்டாக ஓப்பனாக அந்த விஷயம் நடந்துகிட்டு இருக்கு. இது கூட விஜய் குணம் புரியல.
ம்.
இது புரியாமல் வந்துட்டு அவர் நோக்கமும் திமுகவை எதிர்ப்பு நோக்கங்கிறதான் முழுவதுமாக பேசுறார்.
புரியுது.
பல விஷயங்கள் ஒன்றும் டேட்டாவை எடுக்காமல் என்ன நடந்ததுன்னு தெரியாமல் 28 பேரா 31 பேரான்னு தெரியாமல் அது பாதிக்கப்பட்டவர்களை கூட்டம் வந்து ஒரு ஷோகேஸ் மாதிரி நிற்க வச்சு அவர்களை வைத்து இந்த ஒரு கேவலமான ஒரு அரசியலை விஜய் செய்கிறார்.
ம். புரியுது. பாதிக்கப்பட்டவர்களுக்கு சாரி கேளுங்க, இல்லைன்னா நான் நேரடியாக கூப்பிட்டு வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறாரு சார்.
எப்படி பாட்டு பாடிக்கிட்டு எல்லாத்தையும் கூட்டு வருவாரா செங்கோ சிலர் இதுக்கு தலைமைச் செயலகத்துக்கு? சினிமா படமா இது?
ம்.
உள்ளே வந்து அவங்க விட்டுருவாங்களா அவரை?
ம்.
ஒரு முதலமைச்சரை பார்க்கணும், அப்பாயின்மெண்ட் வாங்கணும்.
இல்லை, அப்பாயின்மெண்ட்டெல்லாம் வாங்கி தான் நான் வருவேன்னு சொல்லிட்டு.
இல்லை, அவருடைய அவர் கற்பனை எப்படின்னா, நீங்கள் எல்லாரையும் அப்படியே கொட்டு மலையில் ஒரு பாட்டு படிச்சுட்டு கையை மடக்கி விட்டுக்கிட்டு அப்படியே இந்த சர்க்கார் படத்தில் வர்ற மாதிரி எல்லாத்தையும் செக்ரட்டரி கூட்டு வந்துருவார் மொத்தமாக அப்படிங்கிற மாதிரி பேசுறார்.
ம். ம். ம்.
முதலமைச்சர் சந்திக்கிறா இருந்தால் அதுக்கு நிறைய ப்ரோட்டோக்கால் இருக்குது, அப்பாயின்மெண்ட் வாங்கணும், சந்தி கொண்டு வந்து காமிங்க.
சரி.
இல்லை நீங்கள் முதல்ல நீங்கள் வந்து பேசுங்க.
ம்.
நீங்கள் உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் கொடுக்க மாட்டேன்றாங்களா? நீங்கள் கேட்டு கொடுக்கலையா உங்களுக்கு?
இல்லை, அதுக்கும் நான் தயாருன்னு சொல்லிட்டு போன செயற்குழுலே சொல்லிட்டாரு.
ஏன் தயார் வாங்கன்றேன்.
ம்.
நாளை காலை செக்ரட்டரியில் போய் நீங்கள் வார்னிங்கே வேணான்றேன், நேரடியாக வாங்கன்றேன்.
அதுக்கு ஒரு வார்னிங்காக கொடுக்குறாரு. இது ஒரு வார்னிங்கா. ஆ.
யார் உங்களை வேணான்னாரா?
நாளை காலையில் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் முன்னாள் நடிகராக இன்னாள் நடிகர்னு வச்சுங்க, விஜய் முதலமைச்சர் சந்திக்க அப்பாயின்மெண்ட் கேட்டார், நான் கேட்டேன் எனக்கு கொடுக்கல அப்படின்னு நீங்கள் சொல்லுங்கள், அப்பாயின்மெண்ட் கேளுங்க.
ம்.
முதலமைச்சர் யார் வேணாலும் போகலாம், சந்திக்கலாம். போய் சந்திச்சு இந்த மாதிரி 27 பேருக்கு நிதி வேண்டும், நீதி வேண்டும், இல்லைன்னா அவங்கள அப்புறம் கூட்டு வந்துடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு.
ம். ம். புரியுது.
அதெல்லாம் வந்து இந்த கேஸெல்லாம் நீதிமன்றத்தில் இருக்குது. இந்த 27 பேருடைய கேஸும் நீதிமன்றத்தில் இருக்குது. பலரும் சஸ்பெண்ட் பண்ணப்பட்டிருக்காங்க, பலர் தண்டிக்கப்பட்டிருக்கிறாங்க.
ம். ம்.
இது ஒரு பழைய விஷயம். இது புதுசாக இப்போ அஜித் மேட்டர் வந்தோடனே எல்லாரும் அஜித் மேட்டரை பற்றி பேசுகிறோன்னே, ஏன் ஒரு 4 மாதத்துக்கு முன்னாடி 27 பேர் தெரியலையா உங்களுக்கு?
ம்.
6 மாதத்துக்கு முன்னாடி 27 பேர் தெரியலையா? 26 பேர் கட்சி ஆரம்பித்து 1.5 வருஷம் ஆச்சுல, 6 மாதத்துக்கு முன்னாடி 26 பேர் 27 பேர்னு ஒரு சொல்கிற கணக்கு பிரகாரம் அந்த அஜித் குமாரை விட்டுருங்க, மிச்சம் இருக்க 26 பேர் லாக்அவுட் பத்தில் இறந்தது தெரியலையா அவருக்கு?
ம். இல்ல, அஜித்குமாருக்கு தான் நீதியும் கிடைக்கல, நீதியும் கிடைக்கல, போதிய வேலையும் கிடைக்கல அப்படின்ற ஒரு பேசு பொருளா வந்துட்டு இருக்கு.
யார் சொன்னா? இது அதுக்கு நீதிமன்றத்தில் வழக்கு போட்டாச்சு. சுப்ரீம் கோர்ட்டில் வந்து மதுரை ஹைகோர்ட்டில் வழக்கு போட்டு அது சிபிஐ விசாரணை நடத்திட்டு இருக்கு.
ம். சரி.
அந்த காவலர்கள் கொலை வழக்கு போட்டு அவங்க கைது பண்ணி சிறையில் இருக்கிறாங்க.
ம்.
சிபிஐ ஒன்றும் விசாரணை ஆரம்பிக்கலை.
ம்.
சிபிஐ விசாரணை அறிக்கையை கோர்ட்டில் தாக்கல் பண்ணும்.
ம்.
அதுக்கு நீதிமன்றம் உரிய நடவடிக்கை எடுக்கும்.
சரி.
இவ்வளோ விஷயம் இருக்குது.
ம்.
அவர் இறந்த அந்த சம்பவம் நடந்த ஒரு வாரத்துக்குள்ளே அரசு வேலை கொடுக்கப்பட்டிருக்கு, இடம் கொடுக்கப்பட்டிருக்கு.
ம். இல்ல, அந்த இடமோ இல்ல அரசு வேலையோ எனக்கு பத்தலன்னு சொல்லிட்டு அவங்க தம்பி.
அவருடைய உரிமையை அவர் கேட்குறாரு.
ம்.
அரசாங்கத்தின் கைவசம் எந்த இடம் இருக்கோ அந்த இடத்த தான் கொடுப்பாங்க.
ம்.
இப்போ இந்த மாதிரி இடங்கள் கொடுக்குறது அரசாங்கத்தினுடைய என்ன இடம் எந்த இடத்துல காலியாக இருக்கோ அந்த இடத்த தான் அலாட் பண்ணுவாங்க. இது காலங்காலமாக எந்த அரசாங்கம் வந்தாலும் அரசாங்கம் விலைக்கு வாங்கி இடம் கொடுக்காது.
ஓகே. ம். ம்.
அரசாங்கத்தின் கைவசம் எந்த இடம் இருக்கோ அந்த இடத்த கொடுப்பாங்க.
சார், ஆனா அதுக்குன்னு 1 ஏக்கரா ரூ. 200 ரூ. 2000க்கு போற இடம் தான் கொடுக்க முடியும். இப்போ மொத்தமா 3 ஏக்கரா 3 சென்ட் பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ரூ. 6000 தான் வருது. அது போதாதுன்னு சொல்லிட்டு.
இல்லை, அது கேட்குறாரு போதாதுன்னு.
ம்.
அதுக்கு அரசாங்கம் என்ன முடிவெடுக்க போகுதுன்னு தெரியல.
ம்.
அரசு வேலையை 80 கிலோமீட்டர் அந்த பக்கம் கொடுத்துருக்காங்க வேலை.
ஆமா.
நீங்கள் முத முதல்ல நீங்கள் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எழுதி ஒரு வேலைக்கு போகிறீங்க.
ம்.
முதல்ல உங்களுக்கு வேலை எங்கே போடுவாங்க?
தூரமா தான் போடுவாங்க.
தூரம் போடுவாங்க.
ம்.
உங்களுக்கு டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எழுந்தால் ஒரு கருணை அடிப்படையில் அந்த குடும்பத்துக்கு ஏதாவது செய்யணும்னு அரசாங்கம் செஞ்சுருக்கு.
ம்.
அதுவும் நாங்கள் ஏற்றுக்கிற மாட்டோம்னா என்ன ஏதாவது லாஜிக் இருக்கா, நியாயம் இருக்குது? எத்தனை பேர் அரசாங்க வேலைக்காக காத்து கிடக்காங்க?
ம்.
எத்தனை படித்தவர்கள், திறமையானவர்கள் இது எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸில் 15
இல்ல, பாதிக்கப்பட்டவர்கள் என்ன செஞ்சா என்ன கேட்டாலும் அத நம்ம செய்யணும்ல. அதுதானே அரசோட கடமை.
பாதிக்கப்பட்ட என்ன செஞ்சாலும் செய்யலாம். அதுக்கு ஒரு நியாயம் இருக்குல்ல.
ம்.
எதுவுமே செய்யாட்டி நீங்கள் கேட்கலாம். செஞ்சுருக்காங்க இல்லையா?
ம்.
ஒரு 3 மாதம் 6 மாதம் வேலை பாருங்க, அப்புறம் ட்ரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு வேறு பக்கம் வந்துருங்க.
ம்.
இதெல்லாம் நடைமுறை. இது எல்லாருக்கும் நடைமுறை. டிஎன்பிஎஸ்சியில் எக்ஸாம் எழுதி போகிறவங்களுக்கு நடைமுறை இதுதானே.
ம்.
அரசாங்கத்தில் முதல்ல டாக்டராக இருக்கிறவங்களுக்கு முதல் 2 வருஷம் வந்து கிராமப்புறத்தில் வேலை செய்யணும் தெரியுங்களா உங்களுக்கு? எம்பிபிஎஸ் 5.5 வருஷம் படித்த ஒரு டாக்டர் வந்து போஸ்டிங் போட்டவொடனே, எம்பிபிஎஸ் முடித்தவொடனே அவர் 2 வருஷம் ஏதாவது கிராமப்புறங்களில் மலை கிராமங்களில் வேலை செய்யணுங்கிற ரூல்ஸ் இருக்குது.
ம். ஓகே. ம்.
அரசாங்க வேலையாக இருந்தாலும் சரி, பிரைவேட் வேலையாக இருந்தாலும் சரி, இது நிறைய ரூல்ஸ் இருக்குங்க.
புரியுது.
அது உங்களுக்கு கவர்மெண்ட் வேலை கிடச்சிருக்கு, எத்தனையோ பேர் காத்துக்கிருக்காங்க, கவர்மெண்ட் வேலை கனவுல உட்காந்துருக்குறாங்க.
ம்.
உங்களுக்கு அந்த ஒரு சம்பவத்துக்காக ஒரு கருணை அடிப்படையில் உங்கள் வேலை கொடுத்துருக்காங்க. கொஞ்ச நாள் பார்த்துட்டு வாங்களேன், இதில் என்ன ஆயிரப்போகுது?
ம். புரியுது. புரியுது. இபிஎஸோட அந்த சுற்றுப்பயணம் எப்படி பார்க்குறீங்க?
இபிஎஸோட சுற்றுப்பயணம் தன்னையே வந்து நிலைநிறுத்திக் கொள்வதற்காக பண்ணுறாரு.
ம்.
தொண்டர்கள் மத்தியில் அது பெருசாக வந்து ஜெல் ஆகலை. கூட்டு வந்த ஆட்கள்லாம் கூட எல்லாமே தொண்டர்கள் பெருசாக அங்கே இல்லை.
சரி சார், ஆனால் இப்போ கடலூரில் கூட பெருந்திரளான கூட்டம் வந்து இபிஎஸ் முன்னாடி சேர்ந்துருக்கு.
நீங்கள் காசு கொண்டு வாங்க, நானும் கூட்டு வரேன் உங்கள் கூட்டத்தால். நீங்கள் வேணால் காசு கொடுங்க, நாளை காலை உங்கள் எல்லா கட்சியும் தான், நான் எல்லா கட்சியும் சொல்கிறேன், எல்லா கட்சியும் காசு கொடுத்தா ஆள் கூப்பிட்றாங்க.
திமுக கூடுற கூட்டமும் காசு ம். ஓகே.
எந்த கட்சி காசு அதிகமாக இருக்கோ அந்த கட்சி கூட்டத்தை அதிகமாக சேர்ப்போம்.
ம்.
2019 டிடிவி நேரம் தனியாக நின்னார், பார்த்தீங்களா எவ்வளோ கூட்டம் சேர்ந்துச்சு.
ஆமாம். ம். ம்.
மக்கள் வெள்ளத்தில் நீந்தி போவார். என்ன பண்ண, ஒரு சீட் கூட ஜெயிக்க முடியல.
ம். புரியுது.
அப்போ அந்த கூட்டத்தை பார்த்து இங்கே வந்து ஓட்டு போட்டுருவாங்க. கூட்டம் எப்படி சேர்ந்துச்சுங்கிறது எல்லாருக்குமே தெரியும்.
ம். ம்.
எதை கொடுத்து கூட்டு வர்றாங்க, என்னென்ன கொடுக்குறாங்க அப்படின்றது. அப்போ கூட்டத்தை பார்த்து ஓட்டு போடுறாங்க. என்ன நடந்திருக்கு அப்படின்னா, அதிமுக பாஜக கூட்டணியை தொண்டர்கள், அதிமுக தொண்டர்கள் ரசிக்கவில்லை, ஏற்றுக்கொள்ளவில்லை. அதான் உண்மை.
அதிமுக தொண்டர்கள் ஏற்றுக்கல.
கண்டிப்பாக ஏற்றுக்கொள்ளலை.
ம்.
அடிமட்ட தொண்டர்களாக இருக்கட்டும், மேல்மட்ட தலைவர்களாக இருக்கட்டும், ஒரு சிலரை தவிர வேறு வழி இல்லாமல் தான் அங்கே இருக்கிறாங்களே ஒழிய, அதிமுக அன்வராஜா பேசினுடைய மனநிலை தான் அதிமுகவினுடைய பெரும்பாலானவர்களுடைய எண்ணம்.
ம். சரி. ம்.
ஆனால் அதை வந்து என்ன செய்கிறாருன்னா, அதை வந்து நம்ப வைக்கிறதுக்காக ஒரு கூட்டத்தை சேர்க்கிறார்.
ம்.
அதிமுக பாஜக கூட்டணி மக்கள் ஏற்றுக்கிட்டாங்க, பார்த்தீங்களா, நாங்கள் போகிற இடத்துலாம் அவ்வளோ கூட்டம் வந்திருக்குன்னு ஒரு நரேஷனை செட் பண்ணுறது வேலையை எடப்பாடி பழனிசாமி செய்கிறாரு.
ம்.
அது வந்து தான் கூட்டத்தை கூட்டம் வந்து தானே வந்து வாழ்க வாழ்கன்னு சொல்லிக்கிற மாதிரி தான். நாங்கள் கண்ணாடியை பார்த்து தானே வந்து வாழ்கன்னு டெய்லி கத்திக்கிற மாதிரி தான்.
ம்.
இதனால் எந்த பயனும் ஏற்பட போகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. மக்கள், தமிழ்நாட்டு மக்கள் அவ்வளவு லேசாக இருப்பாங்க. எதுக்கு பாஜக கூட்டணியை வச்சிங்க? எதுக்கு பாஜக கூட்டணி வெளியே வந்தீங்க?
ம்.
பாஜக கூட்டணி கூட்டி எதுக்கு வெளியே வந்தீங்க? எதுக்கு திருப்பி பாஜக கூட்டணி சேர்ந்தீங்க? கேட்டால் ஒரே எதிர்ப்பு திமுக எதிர்ப்பு தான் அப்படின்னு சொல்கிறீங்க. திமுக எதிர்ப்புங்க பாஜக கூட்டு வருவீங்களா? நீங்கள் திமுக தனியாக இங்கே எதிர்க்க மாட்டீங்களா?
ம்.
உங்களால் உங்களுக்கு கூட்டணி அமைக்க முடியாதா? பாரம்பரிய கட்சி தானே, கட்டமைப்பு ஸ்ட்ராங்காக வச்சிருக்க கட்சி தானே, பலமுறை ஆட்சி கட்சி ஆண்ட கட்சி தானே, தமிழ்நாட்டில் நீங்கள் எதிர்கட்சி தானே.
ம். சரி.
உங்களால் ஏன் ஒரு கூட்டணி வலுவான பாஜக இல்லாத வலுவான கூட்டணியே உங்களால் அமைக்க முடியல?
ம்.
தமிழ்நாட்டில் பெரிய ஓட் பேங்க் உள்ள கட்சியா பாஜக?
ம்.
அப்போ நீங்கள் முழுவதுமாக பாஜகவிடம் சரண்டர் ஆகிட்டீங்கிறது தான் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்.
ம்.
அப்போ இந்த கூட்டணி எப்படி மக்கள் ஏற்றுக்குருவாங்க? அதிமுக தொண்டர்கள் ஏற்றுக்குருவாங்க. அப்போ அதை சரி செய்யறதுக்கு இந்த கூட்டத்தை காமிச்சு நாங்கள் வந்து ஏற்றுக்கிட்டாங்க மக்கள், ஏன்னா போகிற இடத்துலாம் மக்கள் வெள்ளத்தை பாருங்க, அப்படி தன்னைத்தானே ஏமாற்றி கொண்டிருக்கிற எடப்பாடி பழனிசாமி
ம். சார், அமித்ஷா எவ்வளோ சொல்லியும் இன்றைக்கும் வந்து எடப்பாடி பழனிசாமி சொல்கிறாரு 2026 தனிப்பெரும்பான்மையோட ஆட்சி பிடிப்போம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு.
நான்காவது முறையாக சொல்லிட்டார்.
ம்.
அமித்ஷா வந்து நான்காவது முறையாக தமிழ்நாட்டில் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி தான்.
ம்.
சமீபத்தில் கொடுத்த ஒரு ஆங்கில பத்திரிகையில் எஸ்ன்னு ஒரே வாரத்தில் முடிச்சிருக்காரு.
ம்.
அலைன்ஸ் ஆனோடனே ஆமாம் அலைன்ஸ் கவர்மெண்ட் தான் அப்படிங்கிறதுக்கு எஸ்ன்னு கொடுத்துருக்காரு.
ம்.
இதுக்கு மேலே இவர் வந்து திரும்ப திரும்ப என்னை கேட்காதீங்கன்ட்டு போயிடுறாரு.
ம்.
என்ன செய்ய முடியும்? அதுக்கு மேலே அவர் டீப்பாக வந்து விளக்கம் போகணும்.
சார், சீட் ஷேரிங்லேயே பிரித்து வச்சிருவார் எடப்பாடி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க.
பார்க்கத்தானே போகிறோம். அவர் பிரிக்கிறத யார் பிரித்து யாருக்கு சீட்டு, யார் சீட்டை யாருக்கு பிரித்து கொடுக்குறாங்கன்னு மட்டும் பாருங்கள்.
ம். சார், போன முறையே அதுக்கு இருக்குல்ல சீட் ஷேரிங். ம்.
அதிமுக பாஜகவுக்கு பிரித்து கொடுக்குதா, பாஜக அதிமுகவுக்கு பிரித்து கொடுக்குதா?
சார், பாஜக எப்படி சார் பிரித்து கொடுக்க முடியும்?
பாஜக தான் பிரித்து கொடுக்கும்.
ம்.
யார் கூட்டணியை கன்ஃபார்ம் பண்ணா? அந்த அம்மா இருக்கிறப்ப கூட்டணி பேச்சுவார்த்தை எங்கே நடக்கும்?
ம்.
போயஸ் கார்டன் நடக்கும்.
ம்.
அவங்க என்ன சொல்லுவாங்க, கூட்டணி கட்சியில் நீங்கள் 5 சீட் வச்சுங்க, நீங்கள் 10 சீட் வச்சுங்கன்னு கூட்டணி கட்சிகளுக்கு சீட் கொடுப்பாங்க.
ம்.
அவங்க தான் தலைமையில் அந்த கூட்டணி, இந்தந்த கூட்டணியில் யார் யார் இருக்கிறாங்கன்னு அனௌன்ஸ் பண்ணுவாங்க.
சரி.
இங்கே தான் நடந்துச்சு. அமித்ஷா தான் அனௌன்ஸ் பண்ணுறாரு நாங்கள் கூட்டணியை. சரி, கூட்டணியை அனௌன்ஸ் பண்ணது பிறகு இவர் ஏதாவது விளக்கம் கொடுப்பாருன்னு பார்த்தா அன்னைக்கு விளக்கம் கூட கொடுக்கலையே.
ம்.
இப்போ தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு தமிழ்நாட்டுக்கு யார் தலைமை?
இபிஎஸ் தான் தலைமை.
அவர் ஏன் பேசலை? யார் அந்த கூட்டணி உறுதி பண்ணுறா? அகில இந்திய அளவில் இந்தியா கூட்டணியில் தமிழ்நாட்டுக்கு யார் தலைமை?
ம்.
திமுக கூட்டணி.
ம்.
திமுக தான் தலைமை. திமுக தான் அங்கே முடிவு பண்ணுறாங்க யாருக்கு கொடுக்கணும், யாருக்கு கூட்டணி, யார் எத்தனை சீட்டுங்கிறத திமுக தரப்பட்ட தானே அவங்க பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க.
ம்.
அப்போ உங்கள்கிட்ட தானே வந்து அவங்க பேச்சுவார்த்தை நடத்திருக்கணும். இது தலையிலாவில் இருக்குது.
ம்.
அதே மாதிரி தான் இந்த முறை அதிகமான சீட்டை பாஜக எழுதிக்கிட்டு சொற்பமான ஓட்டு சீட்டுகளை அவங்க அதிமுக கொடுப்பாங்க.
ம். இபிஎஸ்ஸை குறைச்சி மதிப்பிடுறீங்களோ?
குறைச்சி தான் நானாக மதிப்பிடுறேன், ஊரே தான் மதிப்பிடுது. இவரை மதிப்பிடுறதுக்கு அளவுகள்லாம் தேவையில்லை, எந்த ஸ்கேலும் தேவையில்லை. ஊரே தான் தெரியுதே இவர் எப்படி நடந்துக்கிறாரு, எதுக்காக நீங்கள் சேர்ந்தீங்க, எதுக்காக வந்தீங்க. ஒரு பாரம்பரியமான கட்சியில் வந்து அவர் வந்து கூட்டணியை கன்ஃபார்ம் பண்ணிட்டு போகிறாரு. நீங்கள் அந்த கூட்டத்தில் எதுவும் பேசாமல் கையை கட்டி ஓரமாக உட்காந்துருக்கீங்க. அவர் போன பிறகு வீரவசனமாக பேசுறீங்க. எல்லாமே வெட்ட வெளிச்சமாக பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்படிங்கிற போது நான் மட்டும் நான் குறைச்சா மதிப்பிடுறேன், தமிழ்நாட்டே அப்படி தான் குறைச்சி மதிப்பிடுறாங்க.
ம்.
தேர்தல் முடிவில் ஒன்றும் அவர்களுக்கு உண்டான ரிசல்ட்டு தெரியும்.
புரியுது சார். மதிமுக அந்த கட்சிக்குள்ளே பல பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கு. இப்போ மல்லை சத்யா வெளியே வந்துட்டு எல்லா மீடியாக்கள்லையும் போய் குமுறி குமுறி அழுவுறதை நம்ம பார்க்குறோம். என்ன சார் நடக்குது?
இல்லை, மதிமுகவை பொறுத்த வரைக்கும் மல்லை சத்யாவுக்கு ஒரு துரோகத்தை ஏற்படுத்தியிருக்கிற வைகோங்கிறது உண்மை, நடந்திருக்கு.
துரோகம் நடந்திருக்கு.
ஏன்னா நீண்ட காலம் கட்சியில் எந்த பதவியும் இல்லாமல் பயணித்தவர். 2 முறை அவருக்கு சீட் கொடுத்தாங்க.
ம்.
ஒரு முறை எக்மூர்லேயும் இன்னொரு முறை வேற ஒரு தொகுதியிலே நின்னார், தோற்று போயிட்டார்.
ம். ம்.
குறைந்த வாக்கு வித்தியாசத்தில் தோற்று போனார்.
ம்.
ஆனால் கட்சியோட துணை பொதுச் செயலாளர் இருக்கார், ஆக்டிவாக இருந்தார், தொடர்ந்து அந்த கட்சியில் பயணப்படுறாரு.
ம். ம்.
ஆனால் அவருடைய துரை வைகோவுக்கும் அவருக்கும் ஒரு கிளாஸ் ஒரு போயிட்டே இருக்குது.
ஓ.
துரை வைகோ தலைமை பொறுப்புக்கு வந்த பிறகு அப்போ இருந்தே ஒரு பிரச்சனை ஆரம்பிச்சிருச்சு. மல்லை சத்யாவா துரை வைகோவா அப்படிங்கிற ஒரு பிரச்சனை.
ம். ம்.
மல்லை சத்யா கட்சியின் அடிப்படையில் பார்த்தா ஒரு சீனியர், ஒரு நீண்ட காலம் களத்தில் இருக்கக்கூடிய ஒரு கள போராளி, புதிதாக வந்தவர், ஒரு கட்சியினுடைய தலைவருடைய மகன் அப்படிங்கும்போது அந்த வாரிசு அப்படிங்கிறது ஒரு போட்டி.
ஓகே. ம். சரி. ம்.
அந்த வாரிசில் இன்னொருத்தர் வலுவாக இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாரு.
ம்.
அதற்காக அவருக்கு துரோகி பட்டம் கட்டி இன்னைக்கு மாத்தியா தேவையெல்லாம் சொல்கிறாங்க. அது இப்போ விடுதலை புலியின் மாத்தியாவினுடைய துரோகம் மாதிரி மல்லை சத்யா பண்ணிட்டாருங்கிற மாதிரியெல்லாம் நீங்கள் துரோக முத்திரை குத்தி அவர் வெளியே அனுப்புகிறாங்க. அதை வந்து அவர் சொல்கிறார், நீங்கள் வந்து வெளியே போச்சோன்னா கூட ஏற்றுக்கிடுவேன், துரோகின்னு சொல்லிலாம் வெளியே அனுப்பாதீங்கய்யா அப்படிங்கிற மாதிரி அவர் வேதனையப்படுறார்.
புரியுது. ஆமாம், சொல்லாதீங்க.
அவருடைய இத்தனை வருஷ அனுபவம் உழைப்பு இருக்குல்ல, அதை கொஞ்சம் நம்ம குறைச்சி மதிப்பிடக்கூடாது.
ம். ஓகே.
நீங்கள் பிடிக்கலன்னா நீங்கள் கட்சியிலிருந்து நீக்கிடலாம். அதுக்காக துரோகின்னு சொல்லி துரோகி பட்டம் கட்டி அனுப்புறதெல்லாம் வந்து ஒரு இது நியாயமான விஷயம் கிடையாது.
ம்.
மதிமுகவை பொறுத்த வரைக்கும் எதற்காக அந்த கட்சி ஆரம்பிக்கப்பட்டதோ அந்த இடத்துல வந்து நிற்கிது.
93ல் வாரிசு அரசியலை எதிர்த்து மதிமுகங்கிற ஒரு கட்சியை ஆரம்பிக்கிறாரு.
ஆமா. ம்.
அதற்காக பலர் தீக்குளித்து இறந்தார்கள்.
ஆமா.
ஆனால் வந்து அதுக்கு பிறகு பல கட்சிகளை போனாரா, வாஜ்பாய் கவர்மெண்ட்டில் இருந்தார். அதுக்கு பிறகு 2014 என்டிஏ கவர்மெண்ட்டில் இருந்தார், என்டிஏ அலைன்ஸில் இருந்தார்.
ம்.
அதற்கு பிறகு திமுக கூட்டணிக்கு வந்தார். எந்த வாரிசை எதிர்த்து ஆரம்பித்தாரோ அந்த வாரிசுனால் இன்னைக்கு கட்சி முக்கிய நிர்வாகிகள்லாம் வெளியே போயிட்டுருக்காங்க.
ம்.
அப்போ அதனுடைய நோக்கமே அது சிதைஞ்சு போச்சு.
புரியுது.
அப்போ இது வந்து அந்த கட்சிக்குள் ஒரு வாரிசு அப்படிங்கிறதான் இந்த பிரச்சனை.
புரியுது. அன்னைக்கு வைகோக்கு நடந்தது தான் இன்னைக்கு மல்லை சத்யாவுக்கு நடந்திருக்குன்னு எடுத்துக்கலாமா?
கண்டிப்பாக அதுதான். இதில் என்ன மாற்று கருத்து?
ம்.
அன்னைக்கு வைகோவுக்கு நடந்தது என்னென்னா, அன்னைக்கு வைகோ வந்து வைகோ வெளியில் போனார்.
ம்.
வைகோ கட்சி கட்சி போனார்.
கோவப்பட்டு கட்சியை பிரித்து கொண்டு போனார்.
எனக்கு கட்சியுடைய சின்னம் எனக்கு தாண்டார், கட்சி பேரே எனக்கு தாண்டார், அறிவாலயம் எனக்கு தாண்டாங்க.
ம். ஆமா. ம்.
அறிவாலயத்தில் கட்சி நிர்வாகிகள் உள்ளே வந்து பாருன்னு விடிய விடிய படுத்து கிடந்ததெல்லாம் ஆட்கள் இன்றைக்கும் இருக்காங்க திமுகவில்.
ம்.
அப்படிப்பட்ட ஒரு நபர் வந்து இன்றைக்கி வந்து கட்சியை நீண்ட நாளும் பயணித்த ஒரு துணை பொதுச் செயலாளராக இருந்தவர் மல்லை சத்யா. அதனால் வந்து ஏற்கனவே கணேசமூர்த்தி மாதிரியான ஆட்கள் சொல்லி ஆகணும். அவர்லாம் வந்து திமுக மதிமுகவினுடைய ஒரு தீவிரமான ஒரு விசுவாசி, வைகோவினுடைய மனசாட்சி.
ம்.
அவர் வந்து அவருக்கு சீட் கொடுக்கலன்ற ஒரு வருத்தத்தில் இறந்து போனார்.
ம்.
அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். சூசைட் பண்ணிக்கிட்டாரு.
ம்.
அப்புறம் பல காரணங்கள் சொன்னாலும் கூட அவர் எதுக்காக சூசைட் பண்ணார்னு எல்லாருக்கும் தெரியும்.
ம்.
அப்போ கட்சியினுடைய காலங்காலமாக உழைத்த நிர்வாகிகள் ஒவ்வொருவராக அந்த கட்சியை விட்டு போகிறாங்க அப்படின்னா மதிமுகவினுடைய நிலைமை என்னங்கிறது பெரிய கேள்விக்குறி தான்.
புரியுதுங்க சார். நடப்பு கால அரசியல் குறித்து விவாதித்ததுக்கு நன்றி. மற்றும் ஒரு காணொளியில் சந்திப்போம். நன்றி.